வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்ரி, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் விளையாட்டுகள் மற்றும் பல மறைமுகமாக பொருள் ஈட்டக்கூடிய விளையாட்டுகள். இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் யாருக்கு ஜாதகத்தில் பொருந்தி இருக்கிறது, யாருக்கு கிடைக்கும், எந்த நேரத்தில் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒருவருக்கு கிடைக்கும், அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் கிடைக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ தான் அது வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். எல்லா நேரமும் ஒருத்தருக்கு தொடர்ந்து நல்ல விஷயங்களாகவே நடக்குது அப்படின்னு சொன்னால் அது அதிர்ஷ்ட வாய்ப்பாக இருக்க முடியாது. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யாருக்கு இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு, அது ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமானா முடியும். இந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன விதிகள் ஜோதிடத்தில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் விதி விபரீத ராஜயோகம். இந்த யோகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, அதுதான் இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூன்று ஸ்தானங்களும் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மறைவு ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் மறைவு ஸ்தானங்களையே போய் நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு விபரீத ராஜ யோகம் என்பது செயல்படும். அதாவது ஆறாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் போய் நிற்பது, எட்டாம் இடத்த அதிபதி ஆறில் வந்து நிற்பது, இல்லை பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறது. இப்படி இந்த மூன்று ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் தங்களுடைய மறைவு ஸ்தானங்களை போய் நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு விபரீத ராஜ யோகம் என்பது ஜாதகத்தில் செயல்படும். ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்திலேயே நிற்கின்ற பொழுதும் இந்த விபரீத ராஜ யோகம் என்பது உண்டு. இந்த ராசி கட்டத்தை பாருங்க. தனுசு லக்கணம், ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன், எட்டாம் இடத்த அதிபதி சந்திரன். இப்போ எட்டாம் இடத்த அதிபதியான சந்திரன் ஆறாம் இடமான ரிஷபத்தில் வந்து இருக்காரு. இந்த ஜாதகருக்கு விபரீத ராஜ யோகம் என்பது உண்டு. அப்படின்னா அவருக்கு இந்த லாட்ரி, ரேஸு போன்ற விஷயங்கள் கை கொடுக்கும்.
இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல ராகு அப்படி இல்லைன்னா கேது நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியுடன் ராகு கேது சேர்ந்து இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல இருக்கு அப்படின்னா இந்த ராஜயோகம் என்பது செயல்படும் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு பல விதங்களில் வந்து அவரை பாடாய்படுத்தி அந்த பண வருவாயை அவருக்கு அதிர்ஷ்டமாக தரும். விபரீத ராஜயோகம் என்பது ஒருவருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் என்றாலும் இந்த ராகு கேதுவுடன் சேருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தந்து அதற்கு பிறகுதான் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் என்பது ஜோதிட கணிப்பு முறை. தனுசு லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடமான இந்த விருச்சிக ராசியில செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்ப பன்னெண்டாம் இடத்த அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் வந்து நிற்கக்கூடிய அமைப்பு விபரீத ராஜயோகம். இந்த அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு வெளியே சொல்ல முடியாத வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை தரும். வெளியே சொல்ல முடியாத வழி அப்படின்னு சொன்னா, நமக்கு பணம் வருது அப்படின்னு சொன்னா அதற்கு அரசாங்கத்திற்கு ஒரு வரி கட்டுவோம் இல்லையா, அது நேர் வழியில் நமக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்குரிய பணம் அப்படின்னு எடுத்துக்கணும். இதே நம்ம அரசாங்கத்துக்கிட்ட சொல்ல முடியாது, எப்படி பணம் சம்பாதிச்சோன்னு சொல்ல முடியாது, ஆனால் குறுக்கு வழியில தான் பணம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த டேக்ஸ் கட்டாமல் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒருத்தருக்கு வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு வெளியே சொல்ல முடியாத வழியில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குன்னு அர்த்தம். இது பனிரெண்டாம் இடத்தில் அதிபதி பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை வெளியே சொல்ல முடியாது. இதுவும் விபரீத ராஜயோகம்தான். விபரீத ராஜயோகம் இருக்கின்றவர்களுக்கு எப்பொழுது இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை கூடி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு எந்த ஸ்தான அதிபதிகள் விபரீத ராஜயோகத்தை பெறுகின்றார்களோ அந்த ஸ்தான அதிபதிகளுடைய தசா நடக்கின்ற பொழுதுதான் இவர்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற முடியும். இந்த ராசி கட்டத்துல விபரீத ராஜயோகம் என்பது எட்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்ப சந்திர தசா இந்த ஜாதகருக்கு இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அதே நேரத்துல சந்திரனுடன் ராகுவும் கேதுவும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ராகு அப்படி இல்லைன்னா கேதுவினோட தசா காலமும் இந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை தரும்.
செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, அதுவும் விபரீத ராஜயோகம்தான். அப்போ செவ்வாய் தசாவும் இந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அதனால யாரோட ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் இருக்கின்றதோ, எந்த கிரகங்களுக்குள் இந்த விபரீத ராஜயோகம் என்பது ஏற்பட்டிருக்கின்றதோ அந்த கிரகத்திற்குரிய தசா ஜாதகருக்கு திடீர் தன வாய்ப்புகளை தரும். அடுத்த விதி என்னன்னு பார்க்கலாம். ஐந்தாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வந்து அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த குறுக்கு வழியில் வருகின்ற திடீர் பண வரவு என்பது ஏற்படும். இப்போ ஐந்தாம் இடம் என்பது ஆழ் மனதை குறிக்கக்கூடிய ஒரு இடம், பூர்வ புண்ணியஸ்தானம். இது ஆழ் மனசை வந்து சொல்லும். பதினொன்றாம் இடம் என்பது அபிலாசை. ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும், ஆனால் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஆசைகளே அபிலாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து மற்றும் பதினொன்றாம் இட ஸ்தான அதிபதிகள் ஒருவேளை ஜாதகருக்கு பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வந்து அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த லாட்ரி, ரேஸு போன்ற விஷயங்களில் பண வருவாய் என்பது ஏற்படும். முக்கியமாக எந்த தசாவில் இந்த விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்து அதிபதியுடன் வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்து நின்றாலும் அந்த கிரகங்களுக்குரிய தசா இந்த ஜாதகருக்கு யோகமான அதிர்ஷ்டங்களை தரும். இந்த ராசி கட்டத்தில் பதினொன்றாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கின்றார். இவருக்கு திடீர் தன வாய்ப்புகள் என்பது உண்டு. இதே இடத்துல இந்த செவ்வாயுடன் சூரியன் சேர்ந்து நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் செவ்வாய் தசாவிலும் இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படும். சூரிய தசாவிலும் இந்த ஜாதகருக்கு திடீர் தனவரவு என்பது ஏற்படக்கூடிய தசாவாக இருக்கும். இந்த லாட்ரி, ரேஸு போன்ற விஷயங்களில் திடீர் தனவரவு ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நவாம்சத்தை முக்கியமாக பார்க்கணும். ராசி கட்டத்திலே பார்த்துட்டே இருந்துட்டு எனக்கு விபரீத ராஜயோகம் எல்லாம் இருக்குது, ஆனால் பணம் வரக்கூடிய வழி உண்மையாகவே இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் நவாம்ச கட்டத்தை பார்க்கணும். இப்போ இந்த ராசி கட்டத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். இந்த செவ்வாய் நவாம்சத்தில் லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். நவாம்ச கட்டத்தில் நவாம்ச லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் செவ்வாய் இருக்காருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களை நவாம்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது கிடைக்காது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஆறு, எட்டு, பன்னெண்டில் போய் செவ்வாய் இல்லை, மற்ற ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடத்துல இந்த நவாம்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ஐந்தாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல வந்து ராசி கட்டத்துல இல்லை. ஆனா நவாம்சத்துல ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல வந்து இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி மறையவில்லை என்றால் அந்த ஜாதகருக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் ஸ்தான கிரகங்களுடைய தசா நடக்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு இந்த குறுக்கு வழியில் பணம் சேர்க்கக்கூடிய யோகம் என்பது ஏற்படும். இதுவும் வந்து ஒரு முக்கியமான விதி. இந்த ராசி கட்டத்துல செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்த அதிபதி, அவர் வந்து பதினோராம் இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நவாம்சத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல இந்த செவ்வாய் இல்லை அப்படின்னா அவருக்கு குறுக்கு வழியில இந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு, அவருக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது எந்த தசாவில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்த அதிபதியான செவ்வாயினுடைய தசா காலம் அவருக்கு அந்த யோகத்தை தரும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்த அதிபதியான சூரிய தசாவும் இந்த ஜாதகருக்கு பொருளை ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அடுத்தது மிக முக்கியமான இந்த குறுக்கு வழியில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன கிரகத்தை பார்க்கணும்னா ராகு கேதை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும் இந்த ஜாதகருக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ராகு என்பவர் ஆசையை தூண்டக்கூடிய ஒரு கிரகம், பிரம்மாண்டம், பெரிய ஆசைகளை தரக்கூடியவரும் ராகு தான். கேது என்பவர் ஆசைகளை மட்டுப்படுத்தக்கூடிய, குறைக்கக்கூடிய ஒரு கிரகம், ஆன்மீகத்தை காட்டக்கூடியவரும் கேது தான். இந்த இரண்டு கிரகங்களில் ராகு ஆசையை தூண்டக்கூடியவர். இந்த ஆசையை தூண்டக்கூடிய கிரகமான ராகு மூன்றாம் இடத்துல, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இந்த மாதிரி ஆசைகள் தோன்றும். எப்படி? குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளா ஒரே நாள் ஆயிடணும்னு நினைப்பாங்க. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல ராகு வந்து அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஆழ்மனதில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆசையை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பார். இந்த ராகு நிற்கக்கூடிய இடத்துலேருந்து, அப்போ மூணாம் இடத்துல ராகு இருக்கு ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் அந்த ஆசைகள் தூண்டுவார். ஆனால் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு நிற்கக்கூடிய இடமான மூன்றாவது இடத்திலிருந்து திரிகோணத்தில், திரிகோணம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது, இந்த மூன்று ஸ்தானங்களில் சுக்கிரன் வந்து இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த குறுக்கு வழியில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும்.
இந்த ராசி கட்டத்தில் தனுசு லக்கணத்திற்கு மூன்றாம் இடமான கும்ப ராசியில் ராகு வந்து இருக்காரு. ராகுவுடன் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால், அப்போ சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இருக்காங்க. இந்த ஜாதகருக்கு இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது ஏற்படும். ராகு நின்ற ஸ்தானமான மூன்றாவது இடத்திலிருந்து ஐந்து மற்றும் ஒன்பதாவது ஸ்தானம் அப்படின்னு பார்த்தா லக்கணத்திற்கு ஏழாவது ஸ்தானம் வரும். அதே மாதிரி லக்கணத்திற்கு பதினொன்றாவது ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தில் ராகு நிற்கின்ற பொழுது ராகுவிற்கு ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோணங்களாக ஏழு மற்றும் பதினொன்றாவது ஸ்தானம் செயல்படும். அப்போ இந்த இடங்களில் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது செயல்படும். முயற்சி ஸ்தானத்தை வச்சு தான் இந்த ஸ்தானங்கள் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் துல்லியமாக இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை கணக்கிடணும் அப்படின்னு சொன்னால், இந்த ராகும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற பொழுது ராகுவினுடைய டிகிரி டிகிரியானது சுக்கிரனுடைய டிகிரியை விட அதிகமாக இருக்க வேண்டும். இப்போ சுக்கிரன் வந்து பத்து டிகிரியில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் ராகுவினுடைய டிகிரியானது ஒரு இருபத்தஞ்சி அப்படின்னு இருக்கலாம். இல்லை சுக்கிரனை விட அதிகமான ஒரு டிகிரியாவது அதிகமாக ராகு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவர்களுக்கு தான் இந்த விபரீத ராஜயோகத்தை போல குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் ராகு வந்து குறைவான டிகிரியில் இருக்காரு, சுக்கிரன் அதிகமான டிகிரியில் இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ ராகு வந்து அஞ்சு டிகிரியில் இருக்காரு, சுக்கிரன் வந்து பதினஞ்சு டிகிரியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ராகு சுக்கிரனுடைய இணைவு என்பது இல்லை. இது ஜாதகத்தில் துல்லியமாக பார்க்கக்கூடிய முறை. அதனால் ராகுவினுடைய டிகிரியானது சுக்கிரனுடைய டிகிரியை விட அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த குறுக்கு வழியில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது ஏற்படும். அடுத்ததாக செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பரிவர்த்தனை இந்த யோகத்தில் இருக்கலாம், உச்சம் பெற்ற நிலையில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகராக இருக்கலாம், இல்லை செவ்வாய் வக்கரமாக இருக்கு. செவ்வாய் விளிம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயினுடைய டிகிரியானது ஒரு மூணு டிகிரிக்கு கீழே இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் விளிம்பில் இருக்காரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியும். இப்போ ஒரு ராசி கட்டத்துக்கு முப்பது டிகிரி இருக்கு. இந்த முப்பது டிகிரியில் செவ்வாய் நிற்கக்கூடிய டிகிரியானது ஒரு ரெண்டு டிகிரியில் இருக்காரு, அப்படி இல்லைன்னா இருபத்தொம்போது டிகிரியில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் ஒன்று அப்படின்றப்போ முதல் ராசி கட்டத்திலிருந்து இந்த ராசி கட்டத்துக்கு வருகின்ற பொழுது செவ்வாய் விளிம்பில் இருக்கக்கூடிய நிலையை காட்டும். இதே இருபத்தொம்போது டிகிரியில் செவ்வாய் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அடுத்த ராசி கட்டத்துக்கு மாறக்கூடிய நிலையில் அந்த வேகத்தில் செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். இந்த மாதிரி செவ்வாயினுடைய டிகிரியானது விளிம்பில் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கு இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய ஆன்லைன் கேம்ஸு, லாட்ரி போன்ற விஷயங்கள் கை கொடுக்கும். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விதி. எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் என்றாலும் பெரிய பணத்தை காட்டக்கூடிய ஸ்தானம் என்பது எட்டாம் இடம்தான். இந்த எட்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்தினுடைய தொடர்பு ஒரு ஜாதகருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இந்த குருட்டு அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக உண்டு. ஒன்பது அப்படின்னாலே பாக்கியஸ்தானம் தான். அப்போ இந்த எட்டாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டிருக்கின்ற ஒரு ஜாதகருக்கு இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிக அளவில் கை கொடுக்கும். பாக்கியஸ்தானம் இருக்கு, அதுவும் பெரிய அளவில் பணம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த திடீர் தன வரவுகள் என்பது தாராளமாக ஏற்படும். இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒருவருக்கு இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்தானங்கள் எந்த ஸ்தானங்களுடன் இணையணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஐந்து பதினொன்றாம் ஸ்தான அதிபதிகளுடைய தொடர்பு, இந்த விஷயங்களில் எந்த கிரகங்கள் வந்து சேருகிறதோ அந்த கிரகங்கள் தசா நடத்துகின்ற பொழுது ஜாதகருக்கு திடீர் தன வருவாய் என்பது ஏற்படும். பதினொன்றாம் இடத்திற்குரிய நட்சத்திரங்களை இயக்குகின்ற பொழுது இரட்டிப்பு பலன் என்பது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். என்னைக்கு இந்த விஷயங்களை நம்ம சரியாக செஞ்சால் நமக்கு ஒரு பொருள் ஈட்ட முடியும், பண வருவாய் என்பது ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் ஸ்தானத்திற்குரிய நட்சத்திரங்களை இயக்குகின்ற பொழுது ஜாதகருக்கு இரட்டிப்பான பண வருவாய் என்பது இந்த திடீர் தன வருவாய் மூலமாக ஏற்படும். திடீர் தன வரவு யாருக்கு ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த யோகங்கள் நிஜமாகவே ஒரு ஜாதகருக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத நவாம்சத்தை வச்சு தான் கணக்கிட முடியும். அதுவும் எப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. எந்த நேரத்தில் எந்த ஸ்தானங்களை இயக்குகின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு அந்த குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரங்கள் அமையும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்பில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.